உலகத்துல எல்லோருக்குமே நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கணும்னு தான் ஆசை. விளையாட்டு, படிப்பு, டான்ஸ், சினிமா, அரசியல் எதுவா வேணா இருக்கலாம். எவ்வளவுதான் பின்தங்கி இருந்தாலும் இந்த நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வர எல்லோருமே ரொம்பவே போராடுறாங்க. இது இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லைங்க. அதிலும் ஒரு விஷயம் பண்ணுனா மண்ணுலகத்தில் மட்டும் இல்லாம விண்ணுலகத்திலும் நம்பர் ஒன் ஆக முடியும்னா யாரு தான் பண்ண மாட்டா? அப்படி நம்பர் ஒன் ஆகத்தான் இந்த அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன, அது எப்படி பண்ணுவாங்க, அதனால என்ன பயன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. விலங்குகளில் ஓடும் திறன் கொண்டது குதிரை. அதனாலதான் இன்ஜின் பவர் கூட நம்ம ஹார்ஸ் பவர்னு சொல்றோம். சமஸ்கிருதத்துல குதிரையோட பெயர் அஸ்வம். மேதா அப்படின்னா கொழுப்பு. குதிரையோட கொழுப்பை வைத்து நடத்துகிற யாகம் தான் அஸ்வமேத யாகம். ஆனா இது உயிர் பலி இல்லை. நம்பர் ஒன் பொசிஷனை அடையிறதுக்காக ஒரு அரசர் நடத்துற யாகம் தான் அஸ்வமேத யாகம். இந்த யாகத்தை பத்தி ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் சொல்லியிருக்காங்க. ராமர் வனவாசம் முடித்து அயோத்தியை அடைந்ததும் இந்த யாகம் பண்ணியிருக்காரு. அதே போல மகாபாரதத்தில் பதினெட்டு நாள் போர் முடிந்து அந்த பாவத்தை போக்குறதுக்காக இந்த யாகம் பண்ணியிருக்காங்க. சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு குதிரை குலகுருவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அது உலகம் முழுவதும் சுற்றி வர அனுப்பப்படும். அந்த குதிரை எவ்வளவு தூரம் சுற்றி வருகிறதோ அதுவரை அந்த நாட்டின் எல்லையாக இருக்கும். ஒருவேளை வேறு நாட்டு அரசரால் இந்த குதிரை அடக்கப்பட்டால் அந்த அரசருக்கும் அஸ்வமேத யாகம் செய்ய நினைக்கிற அரசருக்கும் போர் நடக்கும். அதில் வேறு நாட்டு அரசர் வெற்றியடைந்தால் அந்த அரசரின் அஸ்வமேத யாகம் நிறுத்தப்படும். அதுவே யாகம் செய்ய நினைக்கிற அரசர் வெற்றியடைந்தா வெற்றியடைந்த நாடும் அவருக்கு சொந்தமாயிடும். இதுபோல உலகம் முழுவதும் சுற்றி பல ராஜ்யங்கள் ஜெயித்ததும் சொந்த நாட்டிற்கே அந்த குதிரை திரும்பி வரும். அதன் பின் யாகத்தின் ஏற்பாடுகள் தொடங்கும். இந்த அஸ்வமேதா யாகம் ஒன்பது நாள் தொடர்ந்து நடக்கும். இதை பார்க்க மக்கள் திரண்டு வருவார்கள். அதற்காக பிரம்மாண்டமான யாகசாலை, பெரிய யாககுண்டம், இரவு நேரங்களில் பொழுதுபோக்கு, மக்கள் தங்குவதற்கு இடம் போன்ற எல்லா ஏற்பாடுகளும் நடக்கும். எல்லா நாட்டு அரசர்களும் இந்த யாகத்துக்கு அழைக்கப்படுவது மட்டும் இல்லாம பல கலைஞர்கள், பெண்கள், குழந்தைகள்னு உலகமே திரண்டு வரும் யாகம்தான் அஸ்வமேத யாகம். ஒரு நல்ல நாளில் பெரிய யாக குண்டத்தை சுற்றி பல புரோகிதர்கள் அமர்ந்திருப்பாங்க. அதன் அருகில் ஒரு கம்பத்தில் யாக குதிரை கட்டப்பட்டு இருக்க அஸ்வமேத யாகம் தொடங்கும். யாக குதிரைக்கு உணவு கொடுத்தாலும் அது சாப்பிடாமல் யாகத்தையே பார்த்து கொண்டிருக்குமாம். சரியா ஏழாவது நாளில் குதிரையின் கால்கட்டு அவிழ்க்கப்படும். ஆனால் அந்த குதிரை மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு அதே இடத்தில் இருக்கும். அதன் பின் ஒன்பதாவது நாளில் குதிரையே விருப்பப்பட்டு அந்த யாக குண்டத்தில் இறங்குமாம். மேலும் நெய் மற்றும் தானியம் அக்னிக்கு படைக்கப்பட்டு இந்த யாகம் முடிவடையும். அங்கு வந்த மக்களுக்கு ஒன்பதாவது நாள் பொன் மற்றும் பொருள் பரிசாக அளிக்கப்படுமாம். ஏன் இவ்வளவு செலவு செய்து இந்த அஸ்வமேத யாகத்தை நடத்தணும்? அதற்கு விடை நம்ம மகாபாரதத்திலேயே இருக்கு. யார் நூறு அஸ்வமேத யாகத்தை நடத்துகிறார்களோ அவருக்கு இந்திர பதவி கிடைக்குமாம். பதவி ஆசை யாருக்கு தான் இல்ல?
அதனாலேயே பல அரசர்கள் இந்த யாகத்தை முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த யாகத்தை எதிர்த்து ராஜாராம் மோகன் ராய், சுவாமி தயானந்த சரஸ்வதி, புத்தர் போன்ற நிறைய ஞானிகள் போராடி இருக்காங்க. ஆனா இது ஒரு உயிர் பலி கொடுக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் தன்னை வளர்த்த அரசருக்கு ஒரு குதிரை செய்யும் நன்றி கடனா தான் அந்த காலத்துல பார்க்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.